ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து ஆரியர்கள் வந்தார்கள். கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்தார்கள் என்று கூறுகிறார்கள். ஆரியர்கள் இந்தியாவுக்குள் வரும்போது ஆரியர்களோடு அவர்கள் பெண்களை அழைத்து கொண்டு இந்தியாவுக்குள் வரவில்லை, ஆண்கள் மட்டும்தான் வந்தார்கள் என்றும், பிறகு இந்தியருடன் இனக்கலப்பு செய்து தனது சந்ததிகளை பெருக்கிக் கொண்டனர் என்றும் குரோமோசோம் அறிவியல் ஆய்வுகளும் வரலாற்று ஆய்வுகளும் கூறுகிறது. அவ்வாறாக கணக்கில் கொண்டால், கருத்தில் கொண்டால் ஆரியர்கள் யாவரும் இந்தியாவிற்கு வந்த மாமா மாப்பிள்ளை மைத்துனர் ஆவர். காரணம், இந்திய பெண்களிடம் இனக்கலப்பு செய்திருக்கிறார்கள். ஆக இந்தியாவில் உள்ள இப்போதைய ஆரியர்கள் யாவரும் இந்திய பார்வையில் இந்திய பெண்களின் வாரிசுகளாகவே கருதப்படுவார்கள். இந்தியாவில் பெண்ணுரிமை சமம் என்பது சாத்தியமானால் இந்திய ஆரியர்களும் நம் பெண்களின் வாரிசுகளே, அவர்களுக்கு சம உரிமை உண்டு.